அதோட வேலையே இதுதான். அந்த வீட்டில் பொண்ணு எடுத்துருக்கிறியே, உன் மச்சனன் தானே, மகனுக்கு செய்வாரா மருமகனுக்கு செய்வாரா அவரு? அப்பா அங்கே போய் மகனை ஓரம் கட்டிட்டு அந்த பிஸ்னஸையே டேக் ஓவர். சார்ல்ஸோட ரியல் கிரீவன்ஸ் என்னன்னா, அவர் தந்தையின் பல ஆயிரம் கோடி ரூபாய் சாம்ராஜ்யத்தை மொத்தமாக ஆட்டையை போட வேண்டும் என்று ஆதவ் விரும்புகிறார். இதுதான் பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை இதுதான். இவருக்கு ஆதவுக்கு தெரியாத விஷயங்கள் உலகத்தில் எதுவுமே இல்லை என்று அவரே சொல்லிக் கொள்கிறார். நான் ஒரு நடமாடும் விக்கிபீடியா, 6 அடி இருக்கேன் பாருங்க, மொத்த அறிவு உள்ள அடங்கிடுச்சுன்னு சொல்லி இவரா நினச்சிக்கிறார். மேடெல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள், அதை வச்சு ஓரளவுக்கு அவரோட கேரக்டர் என்னன்றதை அனுமானம் செய்ய முடியும். மாமனார்ட்டே போய் சார்ல்ஸுக்கு ஒன்றும் தெரியல, எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்க, எப்படி பொண்ணு அவசரப்பட்டு லவ் பண்ணிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு உட்காந்துருக்காங்க, யாருன்னு தெரியாது எங்களுக்கு. கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி ஆதவுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பதிவிட்டிருந்தார் சார்ல்ஸ். அதில் ஓப்பனாகவே எழுதிட்டார், ஞாபகம் இருக்கா? ரொம்ப மோசமாக எழுதியிருந்தாருன்னா அது மச்சனை பற்றி இப்படி எழுதுறா இருந்தாலும் நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஓப்பனாகவே எழுதிட்டார். கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு கோல்ட் டிகர்னு சொல்றாரு சார்ல்ஸ். மார்ட்டினும் இவரை கோல்ட் டிகர் என்று தான் பார்க்கிறார். ஏதாவது பற்றாக்குறை என்றால் உடனடியாக மார்ட்டினுக்கு அழைப்பு எங்கிருந்து வரும் என்றால் மகளிடமிருந்து வரும். டாடி பொண்ணு கேட்கும்போது என்ன பண்ண முடியும்? இப்படி தான் வண்டியே ஓடுது. நான் 2 நாட்களுக்கு முன்னாடி நிகழ்ச்சியில் நான் பேசினேன். பணம் வச்சிருக்கன்றதை தாண்டி ஆதவுக்கு என்ன குவாலிஃபிகேஷன்? அந்த அண்ணா சாலையில் இந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அலுவலகம் இருக்கே, இந்த ஒரு இதில் வார் ரூம்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோலாம் வந்துருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. யார் ஆஃபீஸ் அது? யார் ஆஃபீஸ்? Martin office. என்ன இருக்குது உங்களுக்குன்னு? ஸோ நான் சொன்னது பூரா உறுதிப்படுதா? இப்படி இருக்கக்கூடிய ஆள் யாருக்குப்பா லாயலாக இருப்பார்?